இந்த மஞ்சள் தொண்டை பறவைக்கு வேறு ஏதேனும் பெயர்கள் உண்டா? ஆம், இதற்கு மஞ்சள் தொண்டை வார்ப்ளர் என்று மற்றொரு பெயரும் உண்டு. இந்த பறவை எங்கு வாழ்கிறது? வட அமெரிக்காவின் பெரும்பகுதியில் இவை காணப்படுகின்றன. குறிப்பாக அடர்ந்த புதர்கள் மற்றும் ஈரநிலங்கள் உள்ள பகுதிகளில் இவை வசிக்கும். இந்த பறவையின் உணவு என்ன? இவை முக்கியமாக பூச்சிகளை உண்ணும். சில சமயங்களில் சிறிய பழங்களையும் உண்ணும். இந்த பறவை எவ்வளவு காலம் வாழும்? உங்களுக்கு விடை தெரிந்தால் கீழே உள்ள கருத்துப் பகுதியில் தெரிவிக்கவும்.